அனைவருக்கும் தினம் ஒரு தகவல் சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பிள்ளையாருடைய வழிபாடு. நம்ம வாழ்க்கையில் எவ்வளவுதான் தடங்கல்கள் வந்தாலும் கஷ்டங்கள் வந்தாலும் அதிலிருந்து எப்படியாச்சும் வந்து வெளியில் வர முடியுமா, ஏதாச்சும் ஒரு வழி கிடைக்குமான்னு அப்படின்னு நம்ம நினச்சி தேடிட்டு இருக்கப்ப நமக்கு கண்ணுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த ஒரு தெய்வம் தான் பிள்ளையார். ஏன்னா எல்லா விஷயத்துக்கும் வந்து நம்ம பெரிய பெரிய கோவில்களுக்கு தான் போய் பரிகாரம் பண்ணுவோம். ஆனால் சில விஷயங்கள் நமக்கு பெரிய ஒரு துன்பமாக இருக்கும், பெரிய ஒரு கஷ்டமாக இருக்கும். அதற்கு ரொம்ப எளிமையான ஒரு முறையில் டக்குன்னு வந்து அதற்கான ஒரு விடை கொடுத்துருவாராம் பிள்ளையாரப்பா. ஏன்னா இந்த பிள்ளையாருக்கு வந்து நீங்கள் பெரிய கோவில்களுக்கெல்லாம் போய் பரிகாரங்கள் நம்ம செய்யணுங்கிற கட்டாயம் கூட கிடையாது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளையார், நம்ம தெருவில் இருக்கக்கூடிய இந்த முக்கு பிள்ளையார், இப்படி எங்கேயாச்சும் ஆற்றங்கரை குளத்தங்கரை அப்படி எந்த இடத்துல பிள்ளையார் இருந்தாலுமே இந்த எளிமையான ஒரு வழிபாட்டை நம்ம தாராளமாக பண்ணலாங்க. ஒரே ஒரு விஷயம்தான், பிள்ளையார் மீது கொண்டுள்ள ஒரு அதீத ஒரு நம்பிக்கை. நம்பிக்கை மட்டும் இருந்தால் போதும், தும்பிக்கையான் நம்முடைய வாழ்க்கையில் என்றைக்குமே கைவிட மாட்டார். ஏன்னா நம்முடைய சேனல் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே தெரியும், நிறைய பிள்ளையாருடைய பதிவுகள் கொடுத்துருக்கோம். அந்த பிள்ளையாருடைய பதிவுகள் எல்லாமே எல்லாருக்குமே பல வகையில் நமக்கு உதவி செஞ்சு நிறைய பேர் வந்து நல்ல ரிசல்ட் கொடுத்ததுன்னு சொன்ன அந்த பிள்ளையாருடைய பதிவுகள் தான் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இப்போ நம்ம கொடுக்க போகிற இந்த ஒரு பதிவானது நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய, இதுவரைக்கும் எங்களுக்கு தீர்வே கிடைக்கல அப்படிங்கிறவங்க கூட இந்த ஒரு பதிவை பார்த்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயம் நல்லதொரு ஒரு ரிசல்ட் பிள்ளையாருடைய அருளாலே கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். நம்முடைய குடும்பத்தில், வீட்டில், இல்லை நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் நடக்குது, அப்படி எந்த விதமான ஒரு தொடக்கம், நல்ல காரியங்கள் எதுவாக இருந்தாலும் முதல்ல வழிபடக்கூடிய ஒரு தெய்வமே பிள்ளையார் தாங்க. ஏன்னா அந்த நம்ம ஆரம்பிக்கின்ற ஒரு விஷயம் நல்லபடியாக முடிவதற்கும் எந்தவித தடங்கல்கள், அந்த தடைகள் எதுவுமே இல்லாமல் அதை வந்து நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு சக்தி பிள்ளையாருக்கு மட்டும்தான் இருக்குது. அதனால தான் பிள்ளையாருடைய வழிபாடுகளுக்கு அவ்வளோ ஒரு அதீத ஒரு சக்தி இருக்குது. அதே நேரம் இந்த பிள்ளையாருக்கு நம்ம ரொம்ப அதிகமாக வந்து எதுவுமே செலவு பண்ண தேவையே இல்லை. நம்ம எளிமையான முறையில் நீங்கள் எப்படி உங்களுக்கு முடியுதோ அந்த வகையில் நம்ம வழிபாடு பண்ணாலே போதும், பிள்ளையார் உடனே ஓடி வந்து நமக்கு அந்த க்ஷணத்திலே வந்து நமக்கு ரிசல்ட் கொடுத்துருவாருன்னு சொல்லிட்டு ஐதீகம் இருக்குது. அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் எங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு விஷயங்கள் வந்து நடக்கவே இல்லை, அப்படி ஏதாவது ஒரு பிரச்சனைகள் மாற்றி பிரச்சனை ஆகிட்டுருக்கு, எங்களுக்கு இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும் அப்படிங்கிறவங்க, இல்லாட்டி ஒரு நல்ல ஒரு வேலைக்காக இருக்கலாம், இல்லை ஒரு ஒரு நம்முடைய பசங்களுக்கு திருமணத்துக்காக இருக்கலாம், இல்லாட்டி குழந்தை பாக்கியத்துக்கு, அப்படி தனிப்பட்ட வாழ்க்கையில் உங்களுக்கு எந்த விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதில் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் எடுத்துக்கணும். அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் மனசில் வந்து வேண்டி இந்த பிள்ளையாருக்கான பரிகாரத்தை பண்ணணும். இதற்கு என்ன நமக்கு தேவை அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரே ஒரு தேங்காய் மட்டும் போதுங்க. தேங்காவும் மனசில் பிள்ளையார் மீது கொண்டுள்ள அதீத ஒரு நம்பிக்கையும், அவ்வளோதான், வேறு எதுவுமே வேண்டாம். இந்த ஒரு தேங்காய் எல்லாருக்குமே தெரியும், பிள்ளையாருக்கு செதற தேங்காய் உடைச்சா நமக்கு உடனுக்குடனே நல்ல அந்த காரியங்கள் நல்லபடியாக நடக்கும். அதில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் துன்பங்கள் எல்லாம் தூள் தூளாகவும் தெரியும். அதே மாதிரி தான் பிள்ளையாருக்கான ஒரு எளிமையான ஒரு தேங்காய் வழிபாடு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இது வந்து எந்த நாள் ஆரம்பிக்கணும், எந்த கிழமையில ஆரம்பிக்கணும், காலையிலையா சாயங்காலமா, அப்படிலாம் எந்தவித கட்டுப்பாடுகள் நிபந்தனைகள் இதுக்கு எதுவுமே, எந்த ஒரு டேட்டு அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. உங்களுக்கு இந்த பதிவை நீங்கள் எப்போ பார்க்குறீங்களோ, ஏன்னா விநாயகருடைய அருள் இருந்தால் மட்டும்தான் விநாயகருடைய பரிகாரங்களையே நம்ம செய்ய முடியும். பிள்ளையாரே நீங்கள் போய் கும்பிடவே முடியும். அப்படி பிள்ளையார் மனசு வைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நம்மளால் வந்து அந்த விஷயத்தை வந்து நீங்கள் பிள்ளையாரை போய் நம்மளால் போய் பார்க்கவும் முடியாது. இது மாதிரியான பரிகாரங்கள் நமக்கு பண்ணவும் முடியாது. ஏன்னா சில விஷயங்கள் நமக்கு தீரப்போகுது, கஷ்டங்கள் விலகப்போகுதுன்னு சொன்னால் மட்டும்தான் கடவுள் இது மாதிரி சில நல்ல நல்ல வழிகளை நம்ம கண்ணில் காமிச்சே கொடுப்பாராம். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான். இதற்கு நீங்கள் என்றைக்கு நீங்கள் ஆரம்பிக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, இப்போ இந்த பதிவை பார்க்குறீங்க, நாளைக்கே ஆரம்பிக்கலாமான்னா தாராளமாக நீங்கள் ஆரம்பிக்கலாம். காலையில் எழுந்திரிச்சு குளித்ததுக்கு அப்புறமேட்டு ஒரே ஒரு தேங்காய் மட்டும் நல்ல தேங்காயாக பார்த்து வாங்கிக்கோங்க. அந்த தேங்காய் வாங்குறப்ப பேரம் பேசுறது அது மாதிரி எதுவுமே வேணாம். என்ன விலையோ அந்த விலை கொடுத்து ஒரு தேங்காய் வாங்கிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோவிலுக்கு போங்க. எந்த கோவிலாக இருந்தாலும் பரவாயில்ல, பெரிய கோவில் சின்ன கோவில் அப்படி எதுவாக இருக்கட்டும், இல்லை எங்கள் தெருவோட முக்கிலே இருக்குமா அந்த கோவில்னால் பரவாயில்ல, எந்த கோவில்களாக இருந்தாலும் நமக்கு அந்த பிள்ளையார் அந்த இடத்துல இருந்தால் மட்டும் போதும். அரச மரத்தடி இல்லை குளத்தங்கரை அப்படி எந்த பிள்ளையாராக இருந்தாலும் பரவாயில்ல. இல்லை அர்ச்சகர்லாம் யாருமே இல்லை அர்ச்சனை பண்ணுறதுக்கு அப்படின்னாலும் பரவாயில்ல. ஏன்னா இதுக்கு வந்து அர்ச்சனைகள் அது மாதிரிலாம் எதுவுமே தேவையில்லை. நம்மளே போய் பிள்ளையார்கிட்ட போய் தேங்காய் வச்சு மனசில் வேண்டிட்டு நம்மளே அந்த தேங்காய் வந்து சிதறக்கு தேங்காய் உடச்சிட்டு வர போகிறோம். இவ்வளோதான் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து நம்ம ஒரே ஒரு தேங்காய் மட்டும் நீங்கள் வாங்கிட்டு போங்க. இப்போ போகிறப்ப வழியில் சுவாமிக்கு நம்ம அருகம்புல் வாங்கிக்கலாமான்னா தாராளமாக அருகம்புல் நீங்கள் வாங்கிக்கலாம். விளக்கு ஏற்றலாமானா ஏற்றலாம். இதெல்லாம் அவங்கவுங்களுடைய தனிப்பட்ட விருப்பங்கள். கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் ஆத்மார்த்தமாக மனசில் உங்களுக்கு என்ன கஷ்டமோ, இந்த கஷ்டம் என்னை விட்டு விலகணும் அப்படின்னு சொல்லிட்டு தேங்காவை கையில் வச்சுட்டு நீங்கள் சொல்லக்கூடிய இந்த மந்திரம் தான் சூக்ஷ்மமான மந்திரம். ஏன்னா இது வந்து அகத்திய மாமுனிவரே நமக்கு வந்து கொடுத்த சக்தி வாய்ந்த மந்திரம்.
இந்த மந்திரமானது நமக்கு அஷ்ட கணபதி மந்திரம்னு அழைக்கப்படுது. அதாவது ஆதி கணபதி, மகா கணபதி, நடன கணபதி, சக்தி கணபதி, பால கணபதி, உச்சிஷ்ட கணபதி, உக்கிர கணபதி, மூல கணபதி, இப்படி 8 வகை கணபதிங்க இருக்கிறாங்க. இவங்க எல்லாருக்குமான ஒரே மூல மந்திரம் தான் இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை நம்ம உங்கள் கையில் தேங்காய் வச்சுட்டு கோவிலில் அப்படி நின்றுட்டு கூட சொல்ல வேணாம். ஏன்னா ஒரு நமக்கு அதிகபட்சமாக ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷம், ரொம்ப மெதுவாக சொல்கிறதவங்களுக்கு 15 நிமிஷம் போதும். கொஞ்சம் வேகமாக சொல்கிறவங்களுக்கு 10லேருந்து ஒரு 12 நிமிஷம் போதும் நமக்கு. இந்த ஒருவரி மந்திரத்தை இந்த தேங்காய் கையில் வச்சுட்டு நீங்கள் 108 முறை சொல்லணும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த மந்திரம் ஓம் கிளி அங் உங், ஓம் கிளி அங் உங். இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் உட்காந்த அந்த கோவில் எங்கே இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் உட்காந்துட்டு பொறுமையாக கையில் தேங்காய் வச்சுட்டு ஆத்மார்த்தமாக பிள்ளையாரை வந்து மனசில் நல்லா வேண்டி உங்களுடைய இந்த பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஷ்டகணபதியுடைய எல்லா மூல மந்திரத்தையுமே நம்ம சொல்லி இப்படி வழிபடுறப்ப நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இதுவரைக்கும் இது நடக்கலை, இதில் என்ன தடைகள் இருக்குது, என்ன விஷயங்கள் இருக்கோ அப்படின்னு எல்லா கணபதியுமே சேர்ந்து வந்து நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நிச்சயமாக நிவர்த்தி செய்வார்கள்னு ஐதீகம் இருக்குது. அதனால் இந்த மந்திரத்தை நம்ம சொல்லி முடித்து உங்கள் வேண்டுதல்களை முடிச்சதுக்கப்புறமேட்டு அந்த கோவில் பிரகாரத்தை நீங்கள் 3 முறை வலம் வந்ததுக்கப்புறமேட்டு இது எல்லாம் செய்கிறப்போ உங்கள் கையில் தேங்காய் இருக்கணும். தேங்காவோடு சேர்ந்து இப்படி 3 முறை வலம் வந்துட்டு அந்த தேங்காயை பிள்ளையார்கிட்ட நம்ம செதற தேங்காய் உடச்சிட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம நேராக வீட்டுக்கு வந்துடணும். இவ்வளோதாங்க, ரொம்ப ஒரு எளிமையான விஷயம். இது நம்ம எத்தனை நாட்களுக்கு பண்ணணும், அதாவது உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து டேஸ் கவுண்ட் பண்ணிக்கலாம். இது ஃபஸ்ட்டு குறைந்தது ஒரு 7 நாட்கள் நீங்கள் பண்ணுங்கள். என்ன நமக்கு ஒரு தேங்காய் மட்டும்தான் நம்ம வாங்கணும், பக்கத்தில் இருக்க கோவிலுக்கு நம்ம டெய்லி போயிட்டு வரணும். இவ்வளோதான். 7 நாட்களுக்குள்ளே உங்களுக்கு நிச்சயமாக நமக்கு நடக்கும். இல்லை எங்களுக்கு கொஞ்சம் டிலே ஆகிற மாதிரி இருக்குது, எங்களுடைய விஷயங்கள் கொஞ்சம் பெருசாக இருக்குது அப்படிங்கிறவங்க உங்களுக்கு அதிகபட்சமாக ஒரு 21 நாட்கள், அவ்வளோதான். ஒரு 7 நாட்கள் இல்லாட்டி ஒரு 11 நாட்கள் கணக்கெடுத்துக்கோங்க. அதிகபட்சமாக பிள்ளையாருடைய பரிகாரங்கள் எப்பயுமே ஒரு 21 நாட்கள்லேயே நல்ல ரிசல்ட் கொடுத்துரும். அதனால இந்த வழிபாட்டை நீங்கள் நிச்சயமாக பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு செஞ்சு நம்ம ஆரம்பித்த உடனேயே நமக்கு உடனுக்குடனே நமக்கு ரிசல்ட் கொடுத்த ஒரு பரிகார முறை. ஏன்னா இந்த ஒரு மந்திரத்துக்கு, இந்த ஒரு மூல மந்திரத்துக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. ஆனால் நம்ம 108 முறை நீங்கள் கணக்கு வச்சுக்கோங்க. அதிகமாக போனால் தவறு கிடையாது. 108க்கு கம்மியாக நம்ம வந்து அந்த கவுண்டிங் வந்து இருக்கக்கூடாது. அதனால் கரெக்டாக 108 அந்த கணக்குகள் நீங்கள் வச்சு நீங்கள் இந்த ஒரு கையில் தேங்காவையும் வச்சு இந்த பரிகார முறை பண்ணுங்கள். பிள்ளையாரை நம்பி பண்ணுங்கள். நிச்சயம் நம்பிக்கையோடு பண்ணுகின்ற எந்த ஒரு காரியங்களையும் தும்பிக்கையான் கைவிடவே மாட்டார். அதனால் உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயம் நல்லது மட்டுமே தாங்க நடக்கும்.
நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற சக்தி வாய்ந்த மந்திரத்தை பதிவிடுங்க. நிச்சயம் பிள்ளையாருடைய அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் என்றைக்குமே பரிபூர்ணமாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.